இது Bony நியூஸ் அண்ட் பிரான்ஸ் செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் முன்னாள் ஜனாதிபதி சார்கோசி வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதிக்கு கொலை மிரட்டல். அக்டோபர் முதல் பிரான்ஸ் விமான நிலையங்களில் அறிமுகமாக உள்ள என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம். கல்லூரியில் கத்தி தாக்குதலில் ஆசிரியரை தாக்கிய பதினான்கு வயது சிறுவன் தற்கொலை. பாரிஸ் பத்தொன்பதாவது வட்டாரத்தில் துப்பாக்கிச் சூடு, இருபத்தி எட்டு வயது இளைஞன் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
பிரான்ஸ் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் சார்கோசி வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி நாதாலி கவரினோவுக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. பாரிஸ் குற்றவியல் நீதிமன்றம் முன்னாள் ஜனாதிபதி சார்கோசியை தேர்தல் பிரச்சார நிதி தொடர்பில் வழக்கு தொடரப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வந்தன. இதில் இரண்டாயிரத்து ஏழு ஜனாதிபதி தேர்தலில் லிபியா சர்வாதிகாரி முஅம்மர் கடாஃபியிடமிருந்து பல மில்லியன் யூரோக்கள் பணம் பெற்றதாக சார்கோசி குற்றம் சாட்டப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி கவரினோ அவர் மீதான சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டு உண்மை என முடிவு செய்து ஊழல் மற்றும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு சட்டவிரோதமாக பணம் பெற்றது முதலான மற்ற குற்றச்சாட்டுகளிலிருந்து சார்கோசியை விடுவித்துள்ளார். இருப்பினும் சதித்திட்டம் தீட்டிய வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி சார்கோசிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, நூறு ஆயிரம் யூரோ அபராதம் மற்றும் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. இத்தீர்ப்புக்குப் பிறகு நீதிபதி கவரினோவுக்கு கொலை மிரட்டல்கள் மற்றும் கடுமையான வன்முறை அச்சுறுத்தல்கள் வந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் அதிகாரிகள் குறித்த மிரட்டல் தொடர்பாக விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தின் என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் அக்டோபர் பன்னிரண்டு முதல் அமலுக்கு வருவதால் பிரான்ஸ் போன்ற ஷெங்கன் நாடுகளுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்கள், விசா தேவையில்லாத மூன்றாம் நாட்டு குடிமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியிருக்கும். குறித்த என்ட்ரி எக்ஸிட் சிஸ்டம் பாஸ்போர்ட் முத்திரைக்கு பதிலாக முகம், விரல் ரேகைகள் போன்ற பயோமெட்ரிக் தரவுகளை சேமிக்கும் மின்னணு அமைப்பு. இதில் முதல் நுழைவில் இந்த தரவுகள் பதிவாகும், பின்னர் விரைவான சோதனை நடைபெறும்.
இதில் குறித்த சிஸ்டம் போதுமான பணம், திரும்பும் பயண சீட்டு, ஹோட்டல் முன்பதிவு, மருத்துவக் காப்பீடு உள்ளதா என கேள்விகள் கேட்கும். ஒரு கேள்விக்கும் திருப்தியான பதில் இல்லையெனில் திருப்பி அனுப்பப்படலாம். தானியங்கி சோதனைக்குப் பிறகும் அதிகாரி பாஸ்போர்ட்டை மீண்டும் சரிபார்க்கலாம். தற்போது முதல் கட்டமாக சுவிட்சர்லாந்தின் சூரிச், பாசல், ஜெனீவா விமான நிலையங்களில் தொடங்கும். அதன் பின்னர் பிரான்ஸ் போன்ற நாடுகளில் அமுலுக்கு வரும் என தெரிவிக்கப்படுகிறது. பாசரின் மாகாணத்தில் பென்ஃபெல்ட் கல்லூரியில் அறுபத்து ஆறு வயது இசை ஆசிரியரை தாக்கிய பதினான்கு வயது சிறுவன் தற்போது இறந்துவிட்டார். ஏஎஃப்பி அறிக்கையின்படி தாக்குதலுக்குப் பிறகு கைது செய்யப்பட்ட சிறுவன் தன்னைத்தானே கழுத்தில் கத்தியால் குத்தி தற்கொலை செய்துள்ளான். சம்பவம் தொடர்பில் ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் அவர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குறித்த சிறுவனின் தாக்குதலில் காயமடைந்த ஆசிரியர் உளவியல் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இப்போது ஆசிரியரின் உடல்நிலை தேறி வருவதாகவும் உயிருக்கு ஆபத்து இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் சம்பவமானது சிறுவன் ஆசிரியரின் வகுப்பறைக்குள் நுழைந்து கத்தியால் அவரை தாக்கினான். பின்னர் அங்கிருந்து தப்பி சென்றான். அரசு வழக்கறிஞர் கிளாரிஸ் டாரோன் சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை தொடங்கியதாக தெரிவித்துள்ளார். குறித்த சிறுவன் குற்றப்பின்னணி இல்லாதவர், ஆயினும் ஹிட்லர் கொள்கை மற்றும் ஆயுதங்களுக்கு மோகம் கொண்டவர் என தெரியவந்துள்ளது. பாரிஸ் பத்தொன்பதாவது வட்டாரத்தில் கடந்த சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு போர்ட் டி அவுபர்வில்லியர்ஸ் அருகே உள்ள எமில் போலாரட் தெருவில் துப்பாக்கிச் சூடு நடந்துள்ளது. காவல்துறைக்கு துப்பாக்கிச் சூடு தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அங்கு இருபத்தி எட்டு வயது இளைஞன் நெஞ்சில் குண்டு துளைத்த காயத்துடன் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். மருத்துவக் குழுவினர் முதலுதவி அளித்தும் உயிர் திரும்பவில்லை. சம்பவ இடத்தில் போலந்தில் பதிவு செய்யப்பட்ட வாகனம் சேதமடைந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு கைத்துப்பாக்கியும் துப்பாக்கி தோட்டாக்கள் உள்ளிட்ட பல பொருட்களும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்நிலையில் பாரிஸ் குற்றவியல் போலீஸ் விசாரணையில் கொலை, ஆயுதம் வைத்திருத்தல், தோட்டாக்கள் சேமித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவாகியுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.